మిమ్మల్ని నిండా ప్రైజ్ చేసినాడు మహాలక్ష్మి.
అయిపోయిందా?
அவர்னால தான் பிஸ்னஸ் பண்ண முடியும்.
ஓம் சாய்ராம். அடுத்த பிரார்த்தனை எஸ் தமிழ் என்கின்ற அபிராமி, ஏழு கங்கை தெரு, லட்சுமி நகர், கிழக்கு பாண்டி ரோடு, விழுப்புரம் அப்படிங்கிற விலாசத்திலிருந்து இங்கே வந்து வேண்டிக் கொண்டு எழுதியிருக்கிற இந்த பிரார்த்தனையை படிக்கிறோம். பார்க்கிற அன்பர்கள் அனைவருமே அவருக்காக கூட்டாக பிரார்த்தனை செய்வோம். என்னுடைய பெண்ணிற்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், அவள் மனம் நன்றாக இருக்க வேண்டும், ஒரு ஆண்மகனை திருமணம் செய்து எனக்கு நல்ல மருமகன் கிடைக்க வேண்டும், அவள் மூலமாக பேரன் பேத்தி எனக்கு கிடைக்க வேண்டும், அவள் தீர்க்க ஆயுளுடனும் தீர்க்க சுமங்கலியாகவும் எப்பொழுதும் அப்பாவுடைய அருள் சந் கிடைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று ஒரு நியாயமான ஒரு நல்ல தாய் எழுதக்கூடிய அந்த பிரார்த்தனையை எழுதியிருக்கிறார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தாய் தன்னுடைய மகள் நல்லா இருக்கணும்னு விரும்புறது இயற்கையான ஒரு விஷயம். ஒவ்வொரு வீட்டுக்கும் கடவுளை நேராக அனுப்ப முடியாது அப்படிங்கிறதுனால தான் கடவுள் என்ன செஞ்சிருக்காரு, தாயை தாய் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அனுப்பியிருக்கிறார். மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்தோட தாயாக மாறக்கூடிய அந்த பெண்ணை அனுப்புகிறார். அதனால தான் அந்த தாய் பிள்ளைகளை பெற்று வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு நல்ல பிள்ளைகளாக வர வேண்டும் அப்படின்னு அதை சிலையை செதுக்கிற மாதிரி செதுக்கி அந்த வீட்டுக்கு உழைச்சி நாட்டுக்கும் அதே நேரத்தில் நல்லது பண்ணக்கூடிய சமுதாயத்திற்கு தலை சிறந்த பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய தாய்மார்கள் இந்த இந்த தர்மம் மிகுந்த இந்த இந்திய நாட்டில் நிறைய தாய்மார்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. அப்படியான ஒரு தாய் இந்த தாய் அபிராமி. இவங்களுக்கு நன்றி. அப்பா இவருடைய இந்த பிரார்த்தனையை செவி மடுப்பார், செய்து கொடுப்பார் அப்படிங்கிற நல்ல நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனையை செய்கிறோம். பார்க்கக்கூடிய அனைத்து சாய் சொந்தங்களும் நீங்களும் செய்து கொள்ளுங்கள். உங்களிடத்திலேயே கூட உங்களுக்கும் கூட இப்படியான பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதுவும் கூடவே நிறைவேறும். பக்கத்து இலைக்கு பாயசம் கேட்டது போல மற்றவர்களுக்கு நாம் செய்கின்ற பிரார்த்தனை நமக்கும் கைகூடி வரும், நமக்கும் பாயாசம் கிடைக்கும். அதுபோல மற்றவர்களுக்கும் கூட செய்கின்ற இந்த பிரார்த்தனையினுடைய இந்த பலனானது கண்டிப்பாக நமக்கும் கிடைக்கும். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்று சொல்லக்கூடிய அந்த பழமொழிக்கு ஏற்ப நாம் அடுத்தவர்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் அவர்களும் நாம் நலமாக இருக்க வேண்டும் என்று அவர்களும் அப்படியே நினைப்பார்கள். பக்கத்து வீட்டுக்காரர்கள் எதிர் வீட்டுக்காரர்களிடத்திலே அன்பாக நாம் பேசினால், ஆ அவதான் அவர் மிகவும் நிதானமாக பேசுவாரே, அவர் மிகவும் மிகவும் அன்பான ஒரு மனிதர் ஆயிற்றே, அந்த அம்மா மிகவும் கருணையுள்ள ஒரு தாய் ஆயிற்றே என்று சொல்வார். அதே போல நாம் நடந்து கொண்டால் கண்டிப்பாக நமக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அது மட்டுமல்ல, பகவானுடைய ஒரு கருணையும் கிடைக்கும். அதுபோல இந்த தாய் எழுதியிருக்கிற இந்த பிரார்த்தனை கைகூடி இந்த பிள்ளைக்கு தேவையான நல்ல கணவன் கிடைத்து நல்ல எதிர்கால வாழ்க்கை அமைய எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய்ராம். பிரார்த்தனைகளை செய்கின்ற பொழுது அநேக சாய் சொந்தங்கள் எழுதியிருப்பீர்கள். இந்த பிரார்த்தனை படிக்கின்ற பொழுது நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய பிரார்த்தனையை அப்பா இன்னும் படிக்கவே இல்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக இது படிப்பது நீங்கள் அறிந்து கொள்வதற்காகத்தான். எப்பொழுது என்னிடத்திலே ஒரு பிரார்த்தனையை நம்முடைய சாய் சொந்தங்கள் செய்து கொள்ளுகிறார்களோ, என் காது வழியாக அது கேட்கப்பட்டதோ, அப்பொழுதே அது பாபாவின் காதுகளால் கேட்கப்பட்டது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல இதோ படிக்கிற இந்த பிரார்த்தனை இன்னும் நான் கேட்காத பிரார்த்தனை, படிக்காத பிரார்த்தனை. இப்பொழுது நான் படிக்கின்ற பொழுது அடியனுடைய குரல் வழியாக நீங்கள் கேட்கிறீர்கள், சாய் சொந்தங்கள் அனைவரும் கேட்கிறீர்கள். உங்கள் காதுகளின் வழியாக அப்பாவே கேட்கிறார் என்பதுதான் நிதர்சனம். நீங்கள் எப்பொழுது அந்த பிள்ளைகளை வாழ்த்தினீர்களோ அது பாபாவே வாழ்த்தினதாகத்தான் பொருள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இப்பொழுது நான் படிக்கவில்லை என்று சொன்னாலும் உங்களுக்கான பிரார்த்தனை இந்த படிப்பு நேரத்திலே, பிரார்த்தனை நேரத்திலே படிக்காமல் போனாலும் கூட உங்கள் பிரார்த்தனைகளும் கூட பாபாவால் கேட்கப்பட்டது, படிக்கப்பட்டது, செய்தி முடிக்கப்படும் என்கின்ற நம்பிக்கையோடு நீங்களும் இந்த பிரார்த்தனைகளை கூட்டாக செய்யுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள் என்று நான் மேலும் மேலும் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்பொழுது அடுத்த பிரார்த்தனையை படிப்போம். பி ஹரிபிரியா தேவி, நம்பர் பதினொன்று, சோர்ஹில் நகர், பொன்மார் மேடவாக்கம் மெயின் ரோட் என்கின்ற அந்த ஊரிலிருந்து வந்து எழுதியிருக்கிறார் பிரார்த்தனையை. அப்பா, நானும் என்னோட சகோதரியும் கலைத்துறையிலே பயணித்து வருகிறோம். நாங்கள் இருவரும் கலைத்துறையிலே மேலும் மேலும் ஒரு நல்ல நடிகையாக வேண்டும், அவார்டுகள் வாங்க வேண்டும். நான் என்னுடைய முயற்சியிலே புதிய வெப் சீரியஸ் எடுக்கப் போகிறேன். அதுவும் நல்லபடியாக நடக்க வேண்டும். அதன் மூலம் நான் திரையுலகிலே வெளியே வெளியே தெரிய வேண்டும். எங்களுடைய அம்மா அப்பா சந்தோஷப்படுகிற மாதிரி நாங்கள் கலைத்துறையிலே பெரிய ஆளாக வேண்டும். அம்மா இந்த துறையிலே இருந்து நாங்கள் எங்கள் அம்மா அப்பாவுக்கு வீடு கார் எல்லாம் வாங்கி தர வேண்டும், ஓம் சாய்ராம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க ஒரு ஹரிப்பிரியா தேவி. இந்த மாதிரி நிறைய கலைத்துறையை சார்ந்த நடிகர் நடிகைகள், அந்த இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாம் இங்கு வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். அதிலே ஒரு நடிகை எழுதி போட்டிருக்கிற இந்த பிரார்த்தனையை நாம் படிக்கிறோம். அநேக நடிகை நடிகைகள் வருகிறார்கள். அடியன் அதிகமான திரைப்படங்களை பார்ப்பது இல்லை என்றது என்பதனாலே அவர்களுக்கு எனக்கு அடையாளம் தெரிவதில்லை. ஆனாலும் ஒரு சில பிள்ளைகள் தொடர்ச்சியாக திரைப்படங்களை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் என்னிடத்தில் வந்து சொல்வார்கள், இவர்கள் இப்படியான பெயர் கொண்ட நடிகை, நல்ல ஒரு பிரபலமான நடிகை நடிகர் என்று சொல்வார்கள். அப்பொழுதுதான் நானும் அதை அறிந்து கொள்வேன். நிறைய பிரபலமான இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் எல்லாம் இங்கே வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். அவர்களெல்லாம் வெற்றி வெற்றிகரமான ஒரு நல்ல எதிர்கால வாழ்க்கையை பெற்றிருக்கிறார்கள், இன்னும் பெறவிருக்கிறார்கள். அதுபோல இந்த பிள்ளை ஹரிப்பிரியா தேவியும் கூட நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைத்து நல்ல திறமையோடு நடித்து கை நிறைய பொருளாதாரம் கிடைத்து பெயரும் புகழுமாக சீரும் சிறப்புமாக வாழ்ந்து ஆரோக்கியத்தையும் அன்பையும் நல்ல ஒரு எதிர்காலத்தையும் கிடைத்து அப்பா அம்மாவை மகிழ்விக்க வேண்டும் என்கின்ற ஆசை நிறைவேறி அவர்கள் நலமோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக.